நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. இதனுடைய தாக்கத்தினால் ஜாம்ஷெட்பூர் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களிலும் கனமழை முதல் மிக கனத்த மழை அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ரோர்கேலா மாதிரியான இடங்கள் கூட இதனுடைய தாக்கத்தினால மழை பொழிவை பெறலாம். பாட்னா சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களிலும் இதனுடைய தாக்கத்தினால் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. இவை ஒருபுறம் இருக்க, மறுபுறம் நேற்றைய தினம் ராஜஸ்தான் மாநிலத்தில் நிலவி வந்த அந்த சுழற்சியானது தற்பொழுது ஆக்ராவிற்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. குவாலியர் மாதிரியான இடங்களுக்கு மிக நெருக்கத்தில் அந்த சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. இதை கிட்டத்தட்ட நம்ம சொல்லணும்னாக்கா ராஜஸ்தான் மாநிலம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மத்திய பிரதேச மாநிலத்திற்கு மிக நெருக்கத்தில் நிலவி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ ஆக்ரா மாதிரியான இடங்கள்ல கூட இதனுடைய தாக்கத்தினால மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது உண்டு. மேலும் இந்த இருவேறு சுழற்சிகளினால தற்பொழுது மகாராஷ்டிர மாநில கடலோர பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், குஜராத் மாநிலத்தின் சில இடங்கள்ல மிக சிறப்பான சூழல்கள் நிலவி கொண்டிருக்கிறது. மேற்கு திசை காற்றானது மிக சிறப்பாக ஊடுருவி வருகிறது. அதனால மகாராஷ்டிர மாநிலத்தின் பல்வேறு இடங்களிலும், குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை முதல் மிக கனத்த மழை பதிவாகலாம். மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் ஆங்காங்கே வலுவான மழைக்கு வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கு. இவை தவிர்த்து நம்ம பார்த்தோம்னாக்கா இந்தூர் மாதிரியான பகுதிகள், போபால் மாதிரியான இடங்களும் வந்து பலனடையும். தமிழகத்திற்கு ஏதேனும் பயன் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, கேரளாவை பொறுத்தவரையில மேற்கு திசை காற்றினுடைய ஊடுருவல் வீரியம் என்பது குறைந்து காணப்படுகிறது. ஆனபொழுதும் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. கேரளாவின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில், தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல மழையானது பதிவாகும். ஆனால் தீவிர கனமழை என்பதற்கான வாய்ப்பு என்பது குறைவுதான். ஏன்னா நேற்று முன்தினம்லாம் பார்த்தீங்கன்னா 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருந்தது. பட் நேற்றைய தினம் பதிவாகி இருந்த அந்த மழை அளவுகளை பார்க்கும்பொழுது அவலாஞ்சி பகுதிகளிலேயே மழையின் தீவிரத்தன்மையானது குறைந்து விட்டது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது நம்ம ஒரு தீவிர அதிபயங்கர கனமழையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில். பட் மழையானது பதிவாகும். ஒரு 60 மில்லிமீட்டர் சில இடங்களில் பதிவாகலாம், சில இடங்கள்ல 50 மில்லிமீட்டர் அளவு மழை கூட பதிவாகும். It depends. அது அந்த இடத்தின் அமைப்பை பொறுத்து, எந்த இடங்கள்ல காற்று மிக சிறப்பாக ஊடுருவதுங்கிறத பொறுத்து மழை வந்து அமையும். பட் 100 மில்லிமீட்டர் அளவு மழை அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலையின் சில இடங்கள்ல பதிவாகுமாங்கிறதே சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயம்தான். கேரள மாநிலத்த பகுதிகளுக்கும் இது பொருந்தும். கேரள மாநில கடலோர பகுதிகளிலேயே பார்த்தீங்கன்னாக்கா மழையானது இன்னும் சற்று நேரத்தில் இன்று குறைந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு மீண்டும் பிற்பகல் நேரத்தில் மழை பதிவாகலாம். It depends. அதாவது ஒரு ஒரு இடத்த பொறுத்து உங்களுக்கு வந்து மழை எப்படி இருக்கு அப்படிங்கிறது அமையும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உட்பகுதிகளில் இன்றைக்குமே மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நேற்றைய தினமும் நம்ம உட்பகுதிகளில் மழை எதிர்பார்த்திருந்தோம், சில இடங்களில் பதிவாகி இருக்கிறது. ஆனால் நம்ம எதிர்பார்த்திருந்த நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகலை. அதையும் நம்ம ஏன் உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம். ஸோ வெப்பச்சலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உருவாகி இருக்கிறது. காற்றின் வீரியம் குறைந்து காணப்படுகிறது. ஆனால் மழை மேகங்கள் ஃபார்மேஷன் என்பது குறைவாகவே இருக்கிறது. இன்றைக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளை பொறுத்தவரையில, வடகோடி மாவட்டங்களை பொறுத்தவரையில பகல் நேர வெப்பநிலையானது அதிகரித்திருப்பதை நம்மளால அறிய முடியுது. நேற்றைய தினமும் அப்படிதான் இருந்தது. இன்றைய தினமும் பகல் நேரத்தில் அப்படிதான் இருந்தது. மேபி இரவு நேரத்தில் கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். கடந்த 24 மணி நேரத்தில் சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 68 மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் 65 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 53 மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் 53 மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 48 மில்லிமீட்டர், வால்பாறை PAP Coimbatore மாவட்டம் 47 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 44 மில்லிமீட்டர், பார்வுட் நீலகிரி மாவட்டம் 37 மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் 34 மில்லிமீட்டர், சோலையார் கோயம்புத்தூர் மாவட்டம் 34 மில்லிமீட்டர், பொத்திமூண்ட் நீலகிரி மாவட்டம் 28 மில்லிமீட்டர், பந்தலூர் நீலகிரி மாவட்டம் 28 மில்லிமீட்டர், பார்சன்வேலி நீலகிரி மாவட்டம் 25 மில்லிமீட்டர், கிளான்மார்கன் நீலகிரி மாவட்டம் 25 மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் 23 மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் 21 மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் 20 மில்லிமீட்டர். இவை போக பெரியார் அணையில் 18 மில்லிமீட்டர், சேலம் மாநகராட்சியில் 18 மில்லிமீட்டர், கவுந்தப்பாடியில் 12 மில்லிமீட்டர் என பல இடங்களில் மழையெல்லாம் பதிவாகி இருக்குதுங்க. பட் நான் வந்து சில பகுதிகளை நிலவரத்தை தான் உங்க கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். விழுப்புரம் நகர பகுதிகளில் கூட 8 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. இவை போக பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த 24 மணி நேரத்தில் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்க வேணாம்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா நேற்றே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம், பெருசாக ஒன்றும் உள்ள மழை பதிவாகலை. ஸோ ஃபார்மேஷன் ஆன பிறகு நான் நிகழ் நேரத்தில் பகிர முயற்சி பண்ணுறேன். அண்டு ஒருவேளை இன்னைக்கு வந்து ஃபார்மேஷன் பெட்டராக இருந்தது அப்படிங்கும் போது நாளையிலேருந்து அந்த வெப்பச்சலன மழை வந்து கொஞ்சம் பெட்டராக ரெக்கார்ட் ஆகுவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். ஜோ கார்ட்டூன் தமிழ் அப்படிங்கிற நண்பர் வந்து கேரளா ஆலப்புழாவில் நேற்று இரவு நல்ல மழை பெய்தது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ஸோ ஆலப்புழாவில் நல்ல மழை தான் பதிவாகி இருக்கிறது. அண்ட் பட் நான் சொல்ல வர்றது என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பருவக்காற்று ரொம்ப வீரியமடைந்த நிலையில இல்லை, அதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். மழை வந்து பதிவாகுது, பட் அது எக்ஸ்பெக்ட் பண்ண அளவிற்கான மழையா, 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் நிலமை இருக்குது. ராஜ் குமார் என் அப்படிங்கிற நண்பர் வந்து சேலம் ஓமலூர் 5 PM நல்ல மழைன்னு நமக்கு நேற்று தெரியப்படுத்தியிருக்கிறார். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டத்தில் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. சேலம் மாநகராட்சியிலே மழையானது பதிவாகி இருக்கிறது. அந்த மழை அளவுகள் பட்டியலின் வாயிலாகவே நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. TN 420 allrounder Salem கிழக்கில் கங்கவல்லிக்கு சற்று மேற்கே 5 கிலோமீட்டர் தொலைவிலும் தம்மம்பட்டிக்கு கிழக்கே 7 கிலோமீட்டர் தொலைவிலும் எங்கள் பகுதி உள்ளது. தற்போது வறட்சி நிலவுகிறது. எப்பொழுது பயிர்களை காப்பாற்றும் அளவிற்காவது நல்ல மழை வரும் நண்பரே அப்படின்னு கேட்டிருக்காரு. நம்ம சொல்றது தான். இப்போ நேற்று கூட அந்த அளவுக்கு ஆக்டிவாக இல்லை. இன்னைக்கு உட்பகுதிகளில் ஓரளவிற்கு கணிசமான அளவு மழை பதிவாகுதாங்கிறத பார்க்கணும். எப்போ பதிவாக தொடங்குதோ அதுக்கப்புறம் அது வந்து அடுத்த சில நாட்களுக்கு மழை பொழிவை கொடுக்கும் உட்பகுதிகளில். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம வந்து பெனிஃபிட் வந்து அடைய முடியும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி. அப்படி நடக்கும்போது நான் உங்களுக்கு வந்து பகிர்றேன். இயர்லியராகவே இப்போ மழை வந்து பதிவாக தொடங்கிட்டு ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆக தொடங்கிட்டுனா நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம அதற்கு அப்கமிங் டேஸ்க்கான பாசிபிலிட்டிஸை கொஞ்சம் விளக்கலாம். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you? Thanks. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருங்க. Vetrivel, Kallakurichi district Chinna Salem surrounding areas rain எப்போ வரும் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதான் ப்ரோ, வெப்பச்சலன மழை பதிவாகணும். மேற்கு திசை காற்று கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. வெப்பச்சலன மழை கொஞ்சம் ஆக்டிவாக பதிவாக தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்து நம்ம காத்திருக்கிறோம். எப்போ தொடங்குதோ அன்னையிலேருந்து கண்டிப்பாக சில நாட்களில் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் என்பது உருவாகலாம். அகிலாஜரி ப்ரோ, எண்ணூர் ட்ரை வெதர் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறாரு. வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் தான். இப்போ சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் வறட்சியான சூழல்கள் தான் நிலவி கொண்டிருக்கிறது. பகல் நேர வெப்பநிலையும் சற்று கூடுதலாக தான் இருக்கிறது. பார்க்கலாம், நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ், நெக்ஸ்ட் 48 ஹவர்ஸ் அப்படியே நம்ம போயிட்டு இருக்க வேண்டியதான். ஒன்ஸ் அந்த ஒரு கன்வெக்டிவ் தண்டர்ஸ்டார்ம் ரெயினுக்கான ஒரு பாசிபிலிட்டி கிரியேட் ஆன உடன் பார்த்தீங்கன்னா நமக்கு வெப்பச்சலன மழை அங்குமிங்குமாக பதிவாகும். அது வரையில நம்ம இதை எதிர்கொண்டு தான் தீரணும், வேறு வழி இல்லை. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலியை நான் இத்தோட நிறைவு பண்ணிக்கிறேன். வேறு பல இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸோட அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.